எனக்கு இந்த weightloss powder சாப்பிட ஆரம்பித்து எனக்கு வந்து அல்சர் ரொம்ப நாளாக இருந்தது. செரிமானம் ஆகவே ஆகாது எனக்கு. எது சாப்பிட்டாலும் நான் எதுவுமே சாப்பிடவே என்னால் முடியாது. நான் தயிர் சாதம் அந்த மாதிரி தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். இந்த weightloss powder சாப்பிட ஆரம்பித்ததுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் ஜீரணம் ஆகுது. நான் நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிருக்கேன். அது இல்லாமல் எனக்கு வெயிட் லாஸும் ஆயிருக்கு. நான் இன்னும் வெயிட் போட்டேன். நான் 83 கிலோ இருந்தேன். இப்போ வந்து நான் 80 கிலோ இருக்கேன். 3 கிலோ கம்மியாயிருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால தான் நான் 4வது பாட்டில் வாங்கியிருக்கேன் நான் இப்போ. எனக்கு பிடிச்சிருக்கு, வெயிட் லாஸ் ஆகியிருக்கு. என் ஃப்ரெண்டுங்க 2 பேரும் சொல்லி அவங்களும் இப்போ வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. எனக்கு முக்கியமாக செரிமான பிரச்சனை சரியாக இருக்குது. அது இல்லாமல் நான் வந்து இப்போ கொஞ்சம் சாப்பிட்றேன். நான் ஒரு 2 மாதமாக வந்து அல்சர் மாத்திரை எடுக்கிறது இல்லை. இப்போது 2 மாதமாக நான் மாத்திரை எடுக்கலை. இந்த weightloss powder தான் நான் குடிக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. சூப்பர்.